ஆமா ஆமா, சுறா. ஆ. ம்.
Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Idea Info channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு ஐடியாவை தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா,
சூப்பர் டேஸ்டி ஹெல்த்தியான Nethili Meen Kulambu. ஸோ இதை மட்டும் ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சிங்கனாலே போதும், உங்கள் குட்டீஸுமே.
இப்போ நாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வீடியோ இன் பிட்வீனில் கொடுக்குற ஒரு சில ideas, interesting facts and then health benefits எல்லாமே உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ வாங்க இப்போ வீடியோ உள்ள போகலாம்.
Idea Info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் நோட்டிஃபிகேஷனில் பர்சனலைஸ்டுல இருந்து ஆல் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் எல்லாமே அப்டேட்டட் ஆகிட்டு வரும். அண்ட் then வீடியோவோட எண்ட்லேயுமே நீங்கள் வந்து லோகோவை கிளிக் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப் ஆகிடும். ஸோ நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் மட்டும் இல்லாமல் ஷார்ட்ஸுமே டெய்லி பேசிஸில் போடுவோங்க. ஸோ அதுலேயுமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணாலே போதும், உங்களுக்கு சப்ஸ்கிரைப் ஆகிடும். ஒரு வாட்டி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு எல்லா விதமான வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாமே அப்டேட்டட் ஆகிட்டு வரும். ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா millet recipes, lunch box recipes and then ideas, hacks எல்லாமே வந்து உங்களுக்கு டெய்லி பேசிஸில் வருங்க. உங்கள் லைஃப் சேஞ்சிங் ஆகிற நிறைய சீக்ரெட்ஸுமே இதில் ரிவீல் ஆகிருக்கும். அண்ட் then நம்ம சமைக்கும் போது யூஸ் பண்ணுற ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டோட ஸ்பெஷாலிட்டி என்ன, அது நம்மளுக்கு எந்த வகையில் யூசேஜ் ஆகுது முதல் கொண்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நாம் பட்டாபிராம் ஃபிஷ் மார்க்கெட்டு தாங்க போக போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு அது போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைடல் தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் பட்டாபிராம் நியூ டைடல் பார்க்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் அண்ட் then Tiruttani போகிற ஹைவே. ஸோ இங்கே தான் வந்து நம்மளுக்கு டைடல் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ டைடலுக்கு வந்து ஜஸ்ட்டு இந்த ரோடு வந்தீங்கனாலே போதும், அப்படியே ஒரு you turn எடுத்தீங்கன்னா தண்டுரை பிரிட்ஜு சொல்லுவாங்க. ஸோ அந்த பிரிட்ஜை ஏறி இறங்குற கார்னர் ஃபிஷ் மார்க்கெட் வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. ஸோ ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வரவங்களுமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்கிறதுனால ஈஸியாக வந்துடலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாகவே நம்மளுக்கு வந்து கிடைக்கிறதுனால நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனே நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக முள் இல்லாத மீன் வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணுவோம். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வவ்வால், அதாவது பாம்ஃப்ரெட்.
வாவல் மீனுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க அதனுடைய மசிலே. ஆனால் ப்ரோட்டீன் வந்து நிறைய இருக்கிறதுனால ரொம்பவுமே அது ஹெல்த்தியான ஃபிஷ்ஷுங்க. ரேட்டுமே அதுதான் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பர் கேஜியே வந்து தௌசண்ட் அது போல் இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வஞ்சரம் சொல்லலாம். வஞ்சரம்லேயுமே ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் வந்து நிறைய இருக்குது. அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா ப்ரோட்டீனுமே வந்து நிறைய இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மத்தி. இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப சீப்பான மீனுன்னு பார்த்தாலே மத்தி தாங்க. பட் அது ஹெல்த் பெனிஃபிட்ஸ்ன்னு வந்து ரொம்பவே ரிச்சுங்க. அது Omega three fatty acid and then good கொலஸ்ட்ராலுமே வந்து பார்த்திங்கன்னா அதில் நிறைய இருக்கிறதுனால நிறைய டாக்டர்ஸே வந்து அதை ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா Nethili சொல்லாங்க. நெத்திலியில் வந்து உங்களுக்கு calcium content and then iron கண்டென்ட்டுமே வந்து நிறைய இருக்கும். அண்ட் then next வந்து பார்த்திங்கன்னா காணாங்கெழுத்தி அப்படின்னுவாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பொட்டாசியம் வந்து நிறைஞ்ச மீனுன்றதுனால உங்களுடைய வெயிட் லாஸுக்கு வந்து நல்லாவே வந்து சூட்டபுளான மீனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சூறை மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து உங்களுக்கு protein and then vitamin B twelve வந்து நிறைஞ்சது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கேன்சர் வரவிடாமல் வந்து உங்களுக்கு தடுக்கும். அண்ட் then nervous ப்ராப்ளமுமே வந்து உங்களுக்கு தீர்வு தரும். நெக்ஸ்ட்டு சக்கரா மீனுமே ரொம்ப நல்லதுங்க. அதில் இருக்கிற ப்ரோட்டீன் வந்து ரொம்பவே நிறைய இருக்கிறதுனால நம்ம பசங்களுக்குமே அதை வந்து கொடுக்கலாம். அது ரொம்பவே ஒரு நல்ல டேஸ்ட்டாகவுமே இருக்கும் நம்மளுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா விரால் மீன், அதாவது அது ஆற்று மீனுன்னு சொல்லுவாங்க. பட் அதுவுமே இங்கெல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முள் கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கும், தசை வந்து நிறைய இருக்கிறதுனால பசங்களுமே சாப்பிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வாழை மீனுங்க. வாழை மீனெல்லாம் குழம்பு வச்சு சாப்பிட்டோன்னா அந்த அளவு நல்ல ஒரு ப்ரோட்டீன் பெனிஃபிட்டாகவே நம்மளுக்கு வந்து கிடைக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சீசனில் தான் வந்து கிடைக்கும். அது இருக்கும் போதே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கிறதுனால குட்டீஸ்க்கெல்லாம் எக்ஸைட்மெண்ட் தாங்கலைங்க இவ்வளோ ஃபிஷ்ஷை பார்த்துட்டு.
ஷீலா. ம். வ- வா- வாழை மீன். ம். ஆ. ம். ஷீ ஷீலா.
சுறா மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணுற லேடிஸ் அவங்கெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. லாக்டேஷன் வந்து நல்லாவே வரும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க.
ஃபேவரட் ப்ரான்ஸுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஸோ ப்ரானுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர், போன் ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது. அண்ட் then உங்களுடைய பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்குமே அது ரொம்ப நல்லதுங்க. அதுவுமே ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு சீ ஃபுட்டு தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஷீலா. ஷீலாவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் முள்ளு தான் இருக்கும். அதுவுமே நிறைய ப்ரோட்டீன் சத்தான மீனுங்க உங்களுக்கு. ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு seafood, அதாவது ஃபிஷ் வெரைட்டிஸை எடுத்திங்கனாலே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா D H A and then omega three fatty acid வந்து நம்மளுக்கு கிடச்சிடுங்க. அண்ட் then உங்கள் ஹார்ட் ஹெல்த்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. And then moreover vitamin A வந்து இருக்கிறதுனால உங்களுடைய ஐஸுக்குமே வந்து ரொம்ப நல்ல விஷயங்க. அண்ட் then குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே அவங்களுடைய போன் ஹெல்த்தை வந்து நல்லாவே வந்து இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ போன் அண்ட் then பற்கள், அதாவது டீத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து சப்போர்ட் பண்ணும். ஏன்னா கால்சியம் அண்ட் then phosphorus ரிச்சுன்றதுனால, moreover omega three fatty acid இருக்கிறதுனால உங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவலுமே வந்து நல்லா கம்மியாகுங்க நீங்கள் தொடர்ந்து ஃபிஷ்ஷு சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா. அண்ட் then உங்களுடைய ஸ்கின் ஹெல்த்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அண்ட் then hair fall அதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீன், அதாவது ஃபிஷ் வெரைட்டிஸ் நம்ம சாப்பிடும்போது நல்லாவே க்யூர் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாங்கள் Nethili மீன் தாங்க வாங்கலான்னு இருக்கோம். கேஜி டூ ஹண்ட்ரட் அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் ஆஃப் கேஜி மாதிரி எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா திருக்க மீனுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ என்னுடைய நெக்ஸ்ட் ரெசிபியில் திருக்க மீன் வச்சுமே சூப்பரான ஒரு ரெசிபி வந்து உங்களுக்கு நான் பண்ணித்தரேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வவ்வால் மீன், அதாவது வாவல் மீனுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா திருக்க மீனுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் போன் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. Spinal cord and then lactation பண்ணுறவங்க அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்பவே நல்ல மீனுங்க. இதில் முள்ளே இருக்காதுங்க, சென்டரில் மட்டும்தாங்க வந்து அந்த வேஸ்ட் ப்ராடக்ட் இருக்கும். அதை எடுத்தீங்கனாலே இதை நீங்கள் வந்து சமைச்சு சாப்பிட்லாம். இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாகவே இருக்கும் நம்மளுக்கு நார்மல் மீனை விடையே. ஸோ என்னோடய நெக்ஸ்ட் ரெசிபியில் நான் திருக்க மீன் ஸ்டிங்ரே வச்சு சமைச்ச ரெசிபியை வந்து உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை வவ்வால் வந்து ப்ரிஃபர் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து குழந்தைங்க இருக்காங்கன்றதுனால முள் இல்லாமல் இருக்கும். மோர் ஓவர் அதனோட ஃப்ளெஷ்ஷுமே வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கும். அது பர் கேஜி வந்து பார்த்திங்கன்னா இங்கே எயிட் ஹண்ட்ரட் போல் தராங்க. ஸோ அது வந்து ஒன் கேஜி மாதிரி வாங்கியிருக்கோங்க. ஸோ எவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ்ஷு பார்த்தீங்களா?
ஸோ இதுலேருந்து நம்ம பண்ணக்கூடிய வெரைட்டிஸ் ஆஃப் டிஷ்ஷஸுமே வந்து அதே மாதிரி எண்ட்லெஸ்ஸாக இருக்குங்க. ஸோ நண்டெல்லாம் வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்டோன்னா கோல்டுக்கு நல்ல ஒரு ரிலீஃபாகவே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சு கார சுதும்பு சொல்லுவாங்க. ஸோ அதுவுமே கோல்டுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. இதில் ஒரு சில மீனெல்லாம் வந்து ரேராக சீசனுக்கு மட்டும்தாங்க வரும். ஸோ அந்த மாதிரி மீனெல்லாம் ப்ரிஃபர் பண்ணி அந்தந்த சீசனில் வாங்கிக்கோங்க. இங்கேயே க்ளீனிங்கும் பண்ணுறாங்க. ஸோ பர் கேஜிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி ருபீஸ் மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. ஆஃப் கேஜிக்கு ஃபிஃப்டீன் ருபீஸ் போல் வந்து சார்ஜ் பண்ணுறாங்கங்க. ஸோ இப்போ நம்ம ஃபிஷ்ஷு எல்லாமே வாங்கிட்டோம். பசங்களுக்கு வந்து ஒரு மினி அக்வாரியமுக்கே வந்து ஒரு இருக்கிற மாதிரி இருக்குங்க இங்கே வந்தது. ஸோ மோஸ்ட்டாக இது எல்லாமே வந்து ஈஸி க்ளீனிங்ன்றதுனால சட்டுனே நம்மளுக்கு பண்ணியும் கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வவ்வால் வாங்கியிருக்கோம். அதை தான் இப்போ க்ளீனிங்கும் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாம்ஃபெட் வச்சு பண்ணுற ரெசிபியுமே என்னோடய அப்கமிங் வீடியோஸில் உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன், நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பால் சுறா. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாறை மீன். ஸோ இந்த மாதிரி ரொம்பவே நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மீன் வந்து இங்கே கிடைக்குங்க. இடையில வந்ததுனால கொஞ்சமாவது காலியாக இருக்குங்க. ஸோ வீக்கெண்ட்லலாம் வந்தீங்கன்னா உள்ளே வந்து போ உள்ளேயே நுழைய முடியாதுங்க, அந்த அளவு ரஷ்ஷாக இருக்கும். ஸோ நாங்கள் எப்பயுமே வீக் டேஸ்லேயே வந்து வாங்கிடுவோம். ஸோ இது தாங்க பட்டாபிராம் ஃபிஷ் மார்க்கெட். அந்த ஃபிஷ் மார்க்கெட்டில் கார்னர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஜார் மாதிரியுமே இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி items and then dry fishes varieties எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ இங்கேயுமே நீங்கள் ப்ரிஃபர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த பிரிட்ஜு இறக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தண்டுரை பிரிட்ஜு சொல்லுவாங்க. அந்த பிரிட்ஜு இறங்குறதுலேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இந்த ஃபிஷ் மார்க்கெட். ஸோ இப்போ ஃபிஷ்ஷு வாங்கியாச்சு. நெக்ஸ்ட் என்ன, வாஷிங் பண்ணி க்ளீனிங் பண்ணி நம்ம அதை சமைக்கலாம். ஸோ நல்லா வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க ரன்னிங் வாட்டரில். நான் ஒரு ஆஃப் கேஜி தான் வாங்கினன்றதுனால ஜஸ்ட்டு இந்த மாதிரியே க்ளீன் பண்ணிக்கிறேன். நீங்கள் நிறைய வாங்கும்போது நல்ல ஒரு பேசின் அந்த மாதிரி போட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் டர்மரிக், அதாவது மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அண்ட் then ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் கல்லுப்பு, ராக் சால்ட் போட்டு நல்லா அதையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணுங்கள். ஸோ ஃபிஷ்ஷு எந்த அளவு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கணும்னா அந்த அளவு நீங்கள் நல்லா அதை க்ளீனாக வாஷ் பண்ணுறதுலையே வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்குங்க. ஸோ இந்த மாதிரி ரன்னிங் வாட்டர்லேயே திரும்ப ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸோ
அவ்வளோதாங்க, க்ளீனிங் வந்து இப்போ முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம மீன் குழம்பு வைக்கிறதுக்கு தான இன்க்ரீடியண்ட்டை பார்க்கலாம். ஸோ அதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது பல்லு மாதிரி கார்லிக் எடுத்துக்கோங்க. அண்ட் then ஷாலோட்டுன்னு சொல்கிற சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு தக்காளி அண்ட் then ஒரு நல்ல ஒரு லெமன் சைஸ் அளவு புளி வந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க இதுக்கான இன்க்ரீடியண்ட்டே. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம சட்டுனே பண்ணிடலாம். நெத்திலியில் வந்து பார்த்திங்கன்னா calcium and then vitamin D வந்து ரொம்பவே அதிகமாக டிஹெச்ஏவும் இதில் நிறைய இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அண்ட் then உங்கள் இதில் வந்து பார்த்திங்கன்னா லோ மெர்க்யூரி கண்டென்ட்டுன்றதுனால ப்ரெக்னென்ட் லேடிஸ் எல்லாருமே இதை வந்து சேஃபாகவே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஹார்ட் ஹெல்த்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. அதாவது உங்களுடைய கெட்ட கொலஸ்ட்ராலை குறைச்சி நல்ல கொலஸ்ட்ராலை வந்து அதிகரிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் ப்ரோட்டீன் வந்து அதிகமாக இருக்கிறதுனால கெலோரிஸ் வந்து ரொம்பவே கம்மியாக தாங்க இருக்குது. அதனால் இது நீங்கள் வெயிட் லாஸ்க்குமே யூஸ் பண்ணலாம். உங்களுடைய ஸ்கின் அண்ட் then ஐஸோட ஹெல்த்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப நல்லது. ஏன்னா இது விட்டமின் ஏ ரிச்சுங்க இது. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாம் மூணு தக்காளி மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ அரைக்க தான் போகிறோம். ஃபைன் பேஸ்ட்டாக ஜஸ்ட்டு ரஃப்பாக ரெண்டாக மூணாக போட்டு கட் பண்ணிக்கோங்க மிக்சி ஜாரில். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கார்லிக் பூண்டுமே வந்து எடுத்துக்கலாம். பூண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் ரிச்சுன்றதுனால உங்களுடைய brain health and then memory பவருக்குமே ரொம்ப நல்லது. அண்ட் then உங்களுடைய டைஜஷனுக்குமே ரொம்ப நல்லது. இம்யூனிட்டி பவரை நல்லா பூஸ்ட் பண்ணும். அண்ட் then heart disease வரவிடாமல் தடுக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்டியோபோரோசிஸ், அதாவது எலும்பு தேய்மானம் அதெல்லாம் வந்து குறைக்கிறதுக்கு வந்து யூஸ் ஆகும். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்து அரைச்சிக்கலாம். ஸோ கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா ஃபைனாக வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ அந்த புளியுமே இப்போ நம்ம ஊற வச்சிடலாம். இதுவுமே நல்லா ஊறிட்டு இருக்கும். இப்போ ஒரு மண் சட்டி, அதாவது பாட் மாதிரி எடுத்தீங்கன்னா குழம்பு வந்து ரொம்பவே அட்டகாசமான ஒரு சுவையே உங்களுக்கு வந்து வருங்க. அப்படி இல்லைன்ற போது நீங்கள் நார்மல் பேன்லேயுமே பண்ணலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா உடல் சூட்டை வந்து நல்லாவே தணிக்கும் நம்மளுக்கு. அண்ட் then டைஜஷனுக்குமே நல்லது. மோர் ஓவர் அந்த ஃப்ளேவர், அதாவது நம்ம குழம்போட சுவையுமே நல்ல ஒரு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஹார்ட் ஹெல்த்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால உடலில் ஏற்படுற அந்த வீக்கம் எல்லாமே வந்து குறைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அண்ட் then நச்சுகளையுமே வந்து பார்த்திங்கன்னா இது வெளியேற்றும். இப்போ ஒரு ஸ்பூன் போல் வெந்தயம் அண்ட் then ஒரு ஸ்பூன் போல் கடுகு வந்து ஆட் பண்ணிடலாம். இது எல்லாம் சேர்ந்து சீசனிங்காக நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகும். ஸோ இதை வந்து கொஞ்சம் பொரியிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஹேர் க்ரோத்துக்கு வந்து உங்களுக்கு நல்லாவே யூஸ் ஆகும்.
பிளட் சுகர் லெவலை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். அண்ட் then டைஜஷனுக்குமே ரொம்ப நல்லதுங்க. மோர் ஓவர் உங்களுடைய ஹார்ட் ஹெல்த்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஐயோட ஹெல்த், இதில் விட்டமின் ஏ இருக்கிறதுனால ஐஸோட ஹெல்த்துக்குமே இது ரொம்ப நல்லது. மோர் ஓவர் ஹீமோக்ளோபின் அளவை வந்து நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணும். இதில் நாலு அஞ்சு பல்லு போல் பூண்டு மட்டும் இடித்து போட்டுருங்க. இப்போ நம்ம அதுவுமே இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வச்சுருக்க சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம மீன் குழம்புல சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி பண்ணும்போது அதனுடைய டேஸ்ட்டே வந்து ரொம்ப யூனிக்காகவே இருக்குங்க நம்மளுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய anti viral and then bacteria எதிர்க்கிற பண்புகள் வந்து நிறைய இருக்கிறதுனால சளி, இருமல், தொண்டை வலி அந்த பிரச்சனை எல்லாத்தையுமே உங்களுக்கு சரி செய்யும். மோர் ஓவர் கால்சியம் ரிச்சுன்றதுனால உங்களுடைய போன் ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது. ஹேர் க்ரோத்துக்குமே ரொம்பவே யூஸ் ஆகும். மோர் ஓவர் உங்களுடைய பாடி ஹீட்டுமே கம்மி பண்ணும். ஸோ இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு லைட்டு ஷேடில் வந்து இருக்குங்க. ஸோ இதை வந்து ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேம்லேயே எல்லாம் ஒன்று சேர்ந்து வேக வைக்கிற மாதிரி வச்சுடுங்க. ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வேக வச்சிங்கன்னா இன்னுமே நல்லாவே நம்மளுக்கு வெந்து வரும். அது வேகும் போதே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கலர்ல இருந்து அப்படியே உங்களுக்கு ரெட்டிஷாக மாறும் கொஞ்சம் நேரத்துலேயே. ஸோ இப்போ எந்த அளவு ரெட்டிஷாக மாறி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதில் தக்காளி, பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வெந்தயம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கியிருக்கு. ஸோ இதுதாங்க கன்சிஸ்டன்சி. அதாவது சட்டியிலேருந்து ஒட்டாமல் எந்த அளவு ஒரு பதமாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இப்போ இதனுடைய டேஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. ஸோ மீன் குழம்பு வைக்கிறது பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயங்க. பட் அது வந்து நம்ம சரியான ப்ராசஸில் வைக்கிறதுல தான் இருக்குது. இப்போ நம்ம ஊற வச்ச புளி தண்ணியை வந்து ஆட் பண்ணிடலாம். ஸோ புளி புளியோட பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைஜஷனுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அண்ட் then அதில் இருக்கிற அந்த ஃபிஷ்ஷி ஸ்மெல்லை வந்து வரவிடாமல் தடுக்கும். ஸோ நம்ம புளி தண்ணியை ஆட் பண்ணும்போது ஃபிஷ்ஷோடைய ஃப்ளெஷ்ஷுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாகவும் ஆக்கும். மோர் ஓவர் நல்ல ஒரு டேஸ்ட் இம்ப்ரூவ்மெண்ட்டுமே கிடைக்கும். இது நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ்ன்றதுனால நம்மளுடைய குழம்புமே வந்து பார்த்திங்கன்னா நீண்ட நாள் வந்து கெடாமல் வந்து பார்த்துக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஹார்ட் அண்ட் then cut லிவரோட ஹெல்த்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. மோர் ஓவர் உங்களுடைய வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்குமே இது நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
ஸோ இதை இப்போ நம்ம ஜஸ்ட்டு கையாலே ஃபில்டர் மாதிரி பண்ணி எடுத்துடலாம். இதுவுமே ஒன்று சேர்ந்து இப்போ வேகட்டும். லைட்டாக இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கொதி போல் வந்துடுச்சு. இந்த மாதிரி கொதி வரும்போது குழம்பு எந்த அளவு உங்களுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நான் வந்து ஒரு ஒன்றரை கிளாஸ் மாதிரி, அதாவது ஒன் அண்ட் ஆஃப் கிளாஸ் அளவு தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் குழம்பு மிளகாய் தூள். இதில் வந்து பார்த்திங்கன்னா மிளகாய், தனியா, எல்லா வெந்தயம், மஞ்சள், கருவேப்பிலை எல்லாமே இதில் ஆட் பண்ணியிருப்போங்க. ஸோ இதுக்கான வீடியோவுமே நாங்கள் போட்டிருக்கோம். அதையுமே உங்களுக்கு எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். குழம்பு மிளகாய் தூள் பண்ணுவது எப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ லைட்டாக தேவைக்கேற்ப சால்ட், அதாவது ராக் சால்ட், கல் உப்பு வந்து ஆட் பண்ணி லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு இது எல்லாமே ஒன்று சேர்ந்து வெந்தாலே போதுங்க, நம்ம குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ ஒரு லிட்டு போட்டு நல்ல ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லாவே கொதிக்க விடுங்க. ஸோ கொதி வந்த உடனே பார்த்திங்களா எந்த அளவு எண்ணெய் எல்லாமே திரிஞ்சு அழகாக மேலே வந்துடுச்சுன்னுட்டு. ஸோ இது தாங்க கரெக்டான ஒரு பதம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டைமில் நம்ம வச்சிருக்கிற ஃபிஷ்ஷு, நீங்கள் Nethili மீனுன்னு இல்லை வேறு ஏதாவது மீன் குழம்பு வைக்கிறதுனாலுமே இந்த டைமில் நீங்கள் வந்து ஃபிஷ்ஷை ஆட் பண்ணிங்கனாலே போதும், உங்களோட குழம்போட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பரான ஒரு டேஸ்ட்டாகவே உங்களுக்கு வருங்க. நம்ம இப்போ Nethili ஃபிஷ் எடுத்து ஆட் பண்ணிடலாம். ஒன்று ஒன்றா எடுத்து அந்த மாதிரி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து மீன் வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி போட்டிங்கன்னா மீன் எல்லாமே ஈவனாக நல்லா வேகும். ஏ மீன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சட்டுன்னு வேகக்கூடிய பொருளுன்றதுனால ஜஸ்ட்டு ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சு வேக வச்சாலே போதும், உங்களுக்கு நல்லாவே வெந்துடும். மோரோவர் இன்றைக்கி நம்ம மண்சட்டி தான் யூஸ் பண்ணுறோன்றதுனால நம்ம கேஸ் ஆஃப் பண்ணாலுமே அதில் இருக்கிற ஹீட் வந்து பர்சிஸ்டண்ட்டாக இருக்கும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணாலுமே உங்களுக்கு வந்து பபிள்ஸ் வந்துட்டே தாங்க இருக்கும். ஸோ அதுதாங்க மண்சட்டி, நம்மளுடைய பாரம்பரிய மண்சட்டியோடைய மகிமனே சொல்லலாங்க. ஸோ இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து உள்ளார வந்து முழுகிற அளவு மட்டும் லைட்டாக வந்து இந்த மாதிரி உள்ளே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு லிட்டு மாதிரி எடுத்து சிம்மிலேயே ஜஸ்ட்டு வந்து வேக வச்சாலே போதும், நம்மளுக்கு சூப்பரான குழம்பே வந்து ரெடி ஆகிடும். ஸோ எந்த அளவு ஈஸியான ப்ராசஸாக நம்மளுக்கு ரெடி ஆயிருக்கு பார்த்தீங்களா? ஸோ நம்ம என்னதான் வீட்டில் மீன் குழம்பு வச்சாலுமே காரக்குழம்பு மாதிரியே இருக்குன்னு சொல்கிறவங்க, மீன் புண்டு போதுன்னு சொல்கிறவங்க, அதனோட காரம் டேஸ்ட்டு நல்லா இல்லைன்னு சொல்கிறவங்களாம் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் இதே மாதிரி மெத்தட்லேயே தாங்க வைப்பீங்க. ஸோ இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா சாதம், இட்லி அண்ட் then dosa எல்லாத்துக்குமே நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அதனோட டேஸ்ட் அந்த ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சொல்லவே முடியாதுங்க, வேறு லெவல்லையே இருக்கும். ஸோ மீன் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்துடுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவு பொ உதிராமல் அழகாக அதனோட ஃப்ளெஷ்ஷு அதில் ஒட்டி இருந்து எந்த அளவு அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ்வுமே ஆஃப் பண்ணிட்டோம். பட் ஆனால் இன்னுமே அதில் வந்து பபிள்ஸ் வந்துட்டு தாங்க இருக்குது. ஸோ பார்க்கும்போதே எந்த அளவு கலரும் அந்த ஃபிஷ்ஷும் வந்து அப்பிடைட்டிங்காக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இப்போ மீனுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்துடுச்சுங்க. ஸோ இது நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா ரொம்பவே ஹெல்த்திங்க. ஃபைனலாக வந்து ஒரு கைப்பிடி போல் கொத்தமல்லி தலைகளை சிசரால் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிடுங்க. ஸோ அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸியான Nethili Meen Kulambu இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது சாப்பிட்டாங்கன்னா குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப விரும்பியே வந்து சாப்பிடுவாங்கங்க. அந்த அளவு இதில் வந்து டேஸ்ட்டும் இருக்கும். மற்ற மீனை விட இதில் வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ரிச்சாகவே இருக்குங்க. ஜஸ்ட்டு எந்த அளவு எடுத்த உடனே முள்ளுமே தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். ஸோ அந்தளவு மீனுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்ம பண்ண மெத்தட்லேயுமே அந்த அளவு ஒரு கன்சிஸ்டன்சியோடு இருக்குங்க. ஸோ எந்த அளவு சூப்பராக பார்க்கும்போதே நல்லா வந்து ஒரு விருந்து சாப்பிட்லான்னு ரெடியாக இருக்க மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. மண் சட்டியில் செஞ்ச Nethili Meen Kulambu சூப்பராகவே நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வவ்வால் மீன் fry, next Nethili fish sixty five.
நான் கண்ணு தெரியுதா எனக்கு தெரில. இதுக்கு மேலே போனால் இப்போ உள்ள பீஸுக்குள்ள தான் போகணும்.
இதுக்கான வீடியோவுமே நான் எண்டு ஸ்க்ரீனில் உங்களுக்கு தரேன், நீங்கள் பார்க்கலாம்.
தோல் இலை.
ஸோ இப்போ இதை வந்து நம்ம சாதத்தில் போட்டு குட்டீஸ்க்கெல்லாம் நம்ம ஊட்டணும்னு வைங்களேன்.
நீங்களுமே இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு அசத்துங்க.
ம். Don't.
வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பார்த்ததுக்கு thank you friends. So மேலும் இந்த மாதிரி புது புது ஐடியாஸை பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம பார்க்குறதுக்கு Idea Info சேனலை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த மாதிரி சூப்பரான ஐடியாவில் உங்களை பார்க்கலாம். Thank you.